நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து ஸ்வேதாவுக்கே பாஸாக மாறிட்டாங்க அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கும் நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாரதி வந்து அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்கிட்டன்னு சொல்கிறாங்க, சார் உங்களுக்கு தேவையான டீட்டெயிலாம் அந்த ஃபைலில் இருக்குது, அது மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டுச்சுன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறோம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அந்த ஐடி ஆஃபீஸர்லாம் வந்து அந்த ஃபைலை வந்து பரட்டி பரட்டி பார்க்காங்க. ஓகே மேடம், நான் கேட்ட டீட்டெயில்ஸ் மேக்ஸிமம் எல்லாமே இருக்குது, அதையும் மீறி ஏதாவதுனா நாங்கள் கால் பண்ணுறோம், நீங்கள் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க வந்து அந்த பணத்தை வந்து ஆதிக்கிட்ட கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு வந்து போயிடுறாங்க. நம்ம பாரதி வந்து ஸ்வேதாவே முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து ஆதி வந்து சொல்கிறாரு, சரி காய்ஸ் அதான் வேலை முடிஞ்சுல, நீங்கள் எல்லாம் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம பாரதியை வந்து ஆதி வந்து ரூமுக்கு கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து அந்த ஆதியோட ரூமுக்குள்ளே போகிறாங்க. போனவுடனே விறுவிறுன்னு நம்ம ஆதி வந்து பாரதியை கூட்டு கொண்டு போய் அந்த ஸ்வேதா உட்காந்துருப்பாங்களா அந்த சேரில் உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்ச உடனேயும் அவங்க என்ன அது என்னை இங்கே உட்கார வச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இது நீங்கள் தான் இருக்க வேண்டிய இடம், இது என்னை எந்தெந்த நேரத்திலலாம் எனக்கு என்னென்ன பிரச்சனை வருதோ அப்போ நீங்கள்லாம் காப்பாற்றுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது ஆதி, இது என்னோடய வேலை தானே, நாங்கள் வந்து அக்கௌண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதனால் இதுக்கெல்லாம் நான் தானே பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லை, வேறு யாராக இருந்தாலும் இந்த இப்படி பண்ணியிருப்பாங்களா என்னன்னு தெரியல, ஆனால் நீங்கள் தான் என்னை எப்போ வேணாலும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஸ்வேதா வந்து என்ட்ரி கொடுக்காங்க. என்ட்ரி கொடுத்தாலும் ஸ்வேதா வந்து ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா பாரதி நம்ம சீட்டில் உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, மாமா இதெல்லாம் நல்லா இல்லை மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது நல்லா இல்லை ஸ்வேதா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி கேட்குறாங்க. அது எப்படி பாரதி என்னோடய சீட்டில் உட்கார வைப்பீங்க, இதெல்லாம் சரியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் எல்லாம் யோசிச்சு தான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் வந்து பாரதி இந்த சீட்டில் உட்கார போகிறாங்க, அவங்களுக்கு நான் ப்ரொமோஷன் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நான் தானே மாமா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்வேதா கேட்குறாங்க. நீ இருந்தது என்ன உண்மை தான், ஆனால் நீ ஒரு ஐடி ஆஃபீஸர் வந்து உன்கிட்ட வந்து இந்த கம்பெனி பற்றி டீட்டெயில் கேட்கும்போது நீ என்ன சொல்லியிருக்கணும், ஏதாவது சொல்லி சமாளிச்சிருக்கணும், இல்லைன்னா ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்காக முயற்சியாக செஞ்சுருக்கணும். நீ எந்த முயற்சியுமே செல்லாமல் பயந்துக்கிட்டு ஆதியை வந்து மேனேஜர்னு சொல்லி பொய் சொல்லி அவங்க மேலே வந்து எல்லா பழியும் தூக்கி போட்டிருக்க. அப்படி இருந்தும் அவங்க வந்து இந்த கம்பெனியை வந்து இப்போ காப்பாற்றிருக்காங்க. சப்போஸ் அவங்க இப்படி பண்ணலைன்னா நம்மளோட ஷேரெல்லாம் வெளியில் என்ன ஆகுறது, இந்நேரம் குறைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம், அதுக்கு நான் என்ன பண்ணுறது, அவங்க தானே அக்கௌண்ட்ஸ் பார்க்காங்க, அதனால் அவங்க தான் எல்லாம் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இந்த கம்பெனியில் அவங்கள விட நீ தான் மேலே உள்ள பொறுப்பில் இருக்க, நீ தான் இதெல்லாம் பார்த்துருக்கணும், அதை விட்டுட்டு அவங்கள கோர்த்து விட்ருக்க, இனிமேல் வந்து நீ அந்த தகுதியை இழந்துட்ட, அதனால் இனிமேல் வந்து அவங்க தான் உனக்கு பாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா இதெல்லாம் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்வேதா சொல்கிறாங்க. நான் முடிவு எடுத்துட்டேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அவங்க பாஸாக இருந்தாலும் இந்த கம்பெனியில் நான் வந்து ஷேர் ஹோல்டராக இருக்கேன், அதனால் எல்லா முடிவும் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்கிட்ட எல்லா முடிவும் வேணா இருக்கலாம், நீ ஷேர் ஹோல்டராக இருக்கிறனால நீ என்ன வேலை பார்க்க நீயே கூட முடிவு எடுக்கலாம், ஆனால் எனக்கு தான் இங்கே அதிகபட்ச முடிவு இருக்குது, நான் சொல்கிறது தான் இங்கே எல்லாத்துக்குமே வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு நம்ம ஸ்வேதா வந்து வெளியில் போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம பாரதியை வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. வழக்கம் போல் மலர் வந்து வெளியில் போய் உட்காந்துருக்காங்க. ஏய் பாத்தியாடி, ஆல்ரெடி உன்னை சுற்றி சுற்றி வருவார், இப்போ பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிட்டேன், உன் பின்னாடியே சுற்ற போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அங்கிட்டிருந்து வந்துடுறாங்க. நம்ம ஆதி வந்துட்டு அப்படியே பாரதிக்கு அப்படியே சொல்லிக் கொடுக்குற மாதிரி அப்படியே சைட் அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே மலருக்கு தெரிஞ்சு போச்சு, எல்லாம் இதுக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. நம்ம பாரதி சும்மா விளாட்றாங்க. நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், நான் சும்மா இருந்தேன், என்னை பார்க்காரு அதிசயான்னு சொல்லிட்டு என் மனசுலேயும் ஆசையை உண்டு பண்ணிட்டேன், இனிமேல் நானும் அவர் லவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. ஏ என்னடி என் மேலே பழிய போடுற அப்படிங்கிற மாதிரி மலர் கேட்குறாங்க. ஆமாம், இது எல்லாத்துக்குமே நீ தானே காரணம், நீ தானே சொன்ன, அதனால் நீ தான் எங்கள் குருசாமி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ இது இந்த விளையாட்டுக்கு நான் ஆல்ரெடி ஆள் விடுறா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துலேருந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வீட்டில் வந்து நம்ம தமிழும் சாரதா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன தமிழ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே தமிழை பார்த்தோம், சாரி சாரதாவை பார்த்தோன்னே தமிழ் வந்து சோஃபாலேருந்து எந்திரிச்சிடுறாங்க. பாட்டி வாங்கன்னு சொல்லிட்டு உட்கார வைக்காங்க. உட்கார நீ உட்கார் தமிழ் சொன்னோடனே அவங்க தயங்குறாங்க. உட்கார், இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு சாரதா வந்து உட்கார வச்சிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு உட்காரிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோடனே ட்ராயிங் வரைஞ்சிருக்கேன் பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே காட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காட்ட சொல்கிறாங்க. ட்ராயிங்கில் வந்து நிறைய ஃபோட்டோ இருக்குது. இதில் யார் யார் ஃபோட்டோலாம் வரைஞ்சி வச்சுருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே இது நீங்கள், இது நான், இது ஆதி அப்பா, இது அம்மா, இது வந்து அறிவு அண்டு பார்வதி பாட்டி, இது வந்து ஏகாம்பரம் பவானி பாட்டி அப்படின்னு எல்லாத்தையும் எல்லாரோட படத்தையும் வரைஞ்சி வச்சுருக்காங்க. உனக்கு எல்லாத்தையும் பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எனக்கு எல்லாத்தையும் பிடிக்கும், எல்லாம் நம்ம குடும்பம் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் இந்த சின்ன பிள்ளை எல்லாத்தையுமே அவங்க குடும்பமாக தான் நினைக்கிது, நம்ம தான் தப்பாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஸ்வேதா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ட்ரி கொடுத்தோடனே நம்ம தமிழ் அந்த இடத்துல உட்காந்துருக்கிறத பார்த்தோடனே பயங்கரமான கோவம் வந்துடுது. ஏய் தமிழ், நீ எதுக்கு இங்கே உட்காந்துருக்க, இறங்கி போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஸ்வேதா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சாரதா கேட்குறாங்க. அத்தை ஆல்ரெடி உங்கள் அம்மா வந்து என் இடத்த பிடிச்சிட்டா வீட்டில், இப்போ கம்பெனிலே வந்து என் இடத்த பிடிச்சிட்டா, இப்போ இவன் என்னடா நான் உட்கார வேண்டிய இடத்துல அவ உட்காந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சின்ன பிள்ளை தானே இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா சொல்கிறாங்க. அப்படிலாம் விட முடியாத அத்தை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து நம்ம தமிழை வந்து ஸ்வேதா வந்து தள்ளி விட்டுறாங்க. நம்ம சாரதாவுக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. உடனே கன்னத்தில் வந்து அரைஞ்சிடுறாங்க நம்ம ஸ்வேதாவை. உடனே வந்து என்னவே அரைஞ்சிட்டீங்களா அத்தை, உங்களுக்காக நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன், அதெல்லாம் வெளியில் சொல்லவா அப்படிங்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க நம்ம சாரதா. அதுக்குள்ளே அறிவு எல்லாருமே அங்கிட்டு இருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. வந்தோடனே என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இங்கே பாருங்கள், இந்த குட்டி பிசாசுக்காக என்னை வந்து அத்தை வந்து அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எதுக்கு என்னன்னு கேட்குறதுக்கு முன்னாடி அதுக்குள்ளே இருந்துட்டு வந்து பார்த்தா ஆதி வந்துடுறாரு. அந்த நேரத்தில் வந்து ஸ்வேதா வந்து உண்மையை சொல்ல வார்த்தை சொல்ல வார்த்தைன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆதி வந்துக்கிட்டு சொல்லு ஸ்வேதா என்ன உண்மை அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே எல்லோரும் பயந்துடுறாங்க. ஐயோ உண்மை தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்வேதா வந்து மழுப்புறாங்க. அது வந்து மாமா அது வந்து மாமான்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம சாரதா சுதாரிச்சிடுறாங்க. அது ஒன்றும் இல்லைப்பா, அதாவது கம்பெனியில் ஏதோ பிரச்சனையாக அதை சொல்லி அழுதுகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. ஆனால் ஆதிக்கு வந்து டவுட் வந்துருச்சு, ஏதோ உங்கள் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து நம்ம ஆதியோட ரூமுக்கு வந்து அவங்க சாரதா போகிற மாதிரி காட்டுறாங்க. என்னப்பா கவலையாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அதெல்லாம் இல்லைம்மா, உங்களை நினச்சாதான் எனக்கு கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஏன்ப்பா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சாரதா கேட்குறாங்க. இல்லைம்மா நீங்கள் முன்ன மாதிரி இல்லை, முன்ன மாதிரி எல்லாம் என்னோடய ஆசைக்கு நீங்கள் வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டீங்க, ஆனால் இப்போ அப்படி இல்லை, சில நேரம் வந்து நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, சில நேரம் உங்கள் மைண்டு எப்படி வேலை செய்யுதுன்னு எனக்கே புரியலைம்மா, நீங்கள் வந்து இவங்க வேறு யாரையோ பேச்சை கேட்டு பண்ணுற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பாரதியை பிடிக்கல, அது என்னமோ உண்மை தான். அதுக்கடுத்து பாரதியோட நல்ல குணத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க. திருப்பியும் பாரதி பிடிக்காம போச்சு. இதுலேருந்தே தெரியுதுமா உங்களால் முடிவெடுக்க முடியல, உங்களை பின்னாடி இருந்து யார் இயக்குறாங்க என்னன்னு தெரியல. நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கம்மா, உங்களை நான் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கிருவேன், நீங்கள் எதுவுமே நினைக்காதங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சாரதா வந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.